ஒரு நிமிடம் யோசியுங்கள். உங்கள் உடலில் ஒரு இரத்தக்கட்டி உருவாகிறது. அது உங்கள் மூளை, இதயம் அல்லது நுரையீரலை நோக்கி நகர்ந்தால் என்ன ஆகும்? அது ஒரு ஸ்ட்ரோக் அல்லது ஹார்ட் அடைப்பு ஏற்படுத்தி சில வினாடிகளிலேயே உயிருக்கு ஆபத்தாக மாறிவிடும். இதை தீர்க்க ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்கிறார்கள் ஒரு சிறிய ஆனால் வல்லமை வாய்ந்த கருவி. இதன் பெயர் Milli-spinner. இது நம்முடைய இரத்தக் குழாய்களில் இருக்கும் அவசர இரத்தக்கட்டிகளை மிகவும் நுணுக்கமாக சுழற்றி பாதிப்பின்றி உடைத்து உலோகங்களையோ மருந்துகளையோ பயன்படுத்தாமல் செயல்புரிகிறது. மிக ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த கண்டுபிடிப்பு திட்டமிட்டு வந்ததல்ல. ஒரு தவறான பரிசோதனையின் போது தவறாக தோன்றியது. அந்த தவறுதான் இன்று மனித உயிர்களை காப்பாற்றும் தீர்வாக மாறியுள்ளது. இது தற்போதைய முறைகளை விட 2 மடங்கு அதிகம் பயனுள்ளதென ஆராய்ச்சி உறுதி செய்கிறது. இது கூடுதல் உபகரணங்களோ ஆபத்தான கதிர்வீச்சோ இல்லாமல் இயங்குகிறது. இது போன்ற கண்டுபிடிப்புகள் மருத்துவ உலகத்தை கடுமையாக மாற்றும். பாதிப்பு ஏற்படுவதற்கான நேரத்தை குறைத்து உடனடி தீர்வை வழங்கும் நவீன அறிவியல் சாதனைகள். அறிவியல் உலகம் எப்போதும் நம்மை ஆச்சரியப்படுத்திக் கொண்டேதான் இருக்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க.